வணக்கம். கலாம் ஆண்டு 5, நாள் 76, திங்கட்கிழமை, டிசம்பர் 30, 2024. இன்றைய நம்பிக்கை செய்திகள். இன்று பாரம்பரிய இயற்கை விவசாயம் மீண்டும் புத்துயிர் பெற்று பரவி வருகிறதென்றால் அதற்கு ஒருவர் விதையாகி போனார். அவர் வாழ்ந்த காலத்தில் இந்த சமூகம் அவரை முழுமையாக உணரவில்லை. ஆனால் அவர் மறைந்து மண்ணில் புதைக்கப்பட்ட அது வீரிய விதையாக மாறும் என்று யாரும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். அந்த ஒரு விதை இன்று பல்லாயிரம் இளைஞர்களாய், இயற்கை விவசாயிகளாய் மண்ணுக்கு மகிமை சேர்த்து உயிருக்கு ஊட்டத்தை அளித்து வருகிறார்கள். நம்மாழ்வார் என்றால் நம்பிக்கை என்று அகராதியில் இடம்பெற்ற ஐயா அவர்களின் நினைவு தினத்தில் அவருக்கு தலைவணங்கி இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. 100 துறைகளை 38+1 39 மாவட்டங்களில் வழிநடத்த 25 பொறுப்பாளர்கள் திருச்சியில் சந்திப்பு. டிசம்பர் 29 ஞாயிற்றுக்கிழமை நல்லூர் வட்டத்தின் மாநில குழுவின் பொறுப்பாளர்கள் 25 பேர் திருச்சி தென்னூரில் உள்ள கிளாசிக் பயிற்சி மையத்தில் சந்தித்தனர். மாநில வழிகாட்டிகள் திரு நவிலு சுப்பிரமணியம், பேராசிரியர் பழனித்துரை, திரு அன்பு, மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் மற்றும் மண்டல கள பொறுப்பாளர்கள் இதில் இடம்பெற்றனர். பேராசிரியர் திரு பழனித்துரை அவர்கள் துவக்க உரையாற்றினார். அப்போது இக்குழு 100 செயல்பாடுகள் மற்றும் 39 மாவட்டத்தின் பொறுப்பாளர்களை வழி நடத்துவது பற்றி பேசினார். நல்லூர் வட்டம் திரு பாலு அவர்கள் நல்லூர் வட்டம் கடந்து வந்த பாதை, அதன் லட்சிய சமுதாய இலக்கு உருவான விதம் பற்றி விரிவாக கூறினார். அதில் குறிப்பாக கட்சி, ஜாதி, மதங்களுக்கு தலைவர் இருக்கிறார்கள். சமுதாயத்திற்கு, மக்களுக்கு நல்வழி காட்ட, வழி நடத்த தலைவர்களை உருவாக்குவதே நமது நோக்கம் என்று பேசினார். திரு அன்பு, திரு கௌதம், திரு முத்துகிருஷ்ணன் சமூக பொறுப்பாளர்கள் தமது வாழ்க்கையை திட்டமிடுவது பற்றி விளக்கினார்கள். செல்வி கீர்த்திகா, நல்லூர் வட்டத்தில் ரூல்ஸ் என்று எதுவும் இல்லை, ஆனால் செயல்படுவதற்கு சில முறைகள் உண்டு. அது நல்லூர் வட்டத்தின் கலாச்சாரமாகவே நடைமுறையில் இருந்து வருவதோடு நல்லூர் வட்டம் வெற்றிகரமாக பீடு நடை போட அதுவே அடிப்படை காரணம் என்பதை கலந்துரையாடல் மூலம் விளக்கினார். ஜனவரி 4, 5 தேதிகளில் இன்று சந்தித்த 25 பொறுப்பாளர்கள் உட்பட 165 பேர்கள் 2 நாட்கள் சந்தித்து தலைமைத்துவம் மற்றும் திட்டமிடுதல் இருக்கப் போவதாகவும், இந்த 2 நாள் முகாமில் கடந்த 40 ஆண்டுகளாக 4 பிரதமர்களுடன் பணியாற்றிய ஊரக வளர்ச்சித்துறை தலைமைச் செயலாளர் ஓய்வு பெற்ற திரு மீனாட்சி சுந்தரம், கேரள தலைமைச் செயலாளர் ஓய்வு பெற்ற திரு விஜய் ஆனந்த் அவர்கள், அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு தங்கவேலு மற்றும் தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் ஆகியோர், பாரதிதாசன் பல்கலைக்கழக துணைவேந்தர் திரு செல்வம் ஆகியோர்களும் இதில் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள் என்று இதற்கான ஏற்பாடுகளை கவனித்து வரும் திரு நபில சுப்பிரமணியம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
லட்சியத்தை நோக்கி பயணித்தால் இப்படியெல்லாம் சிந்தனையும் செயலும் உடன் செல்லும். பார்ப்பவர்கள் பலர் பைத்தியக்காரர் என்று சொல்லலாம். ஆனால் ஏதோ ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிப்பவர்கள் நமக்கு இது தோன்றவில்லையே என்று வருத்தப்படுவார்கள். இதோ நெல்லை மண்டல பொறுப்பாளர் திரு வெங்கட்.
வெளியே பேப்பர் கப்பு, பிளாஸ்டிக் கப்பு பயன்பாட்டை தவிர்ப்பதற்கு எவர் சில்வர்லேயே ஒரு அழகான தொடர்ந்து பயன்படுத்தக்கூடிய எவர் சில்வர் டம்ளரை பயன்பாட்டுக்கு இங்கே மீட்டிங் போனாலும் வெளியே ட்ராவல் பண்ணாலும் வெங்கட் ஐயா நெல்லை சேர்ந்தவங்க, அவங்க பயன்படுத்துகிறாங்க.
அடுத்ததாக ஆசிரியை தீபலட்சுமி.
வெட் ஃப்ளார் வாங்க போகும்போது, அதாவது மாவு, தோசை மாவு, இட்லி மாவை வாங்க போகும்போது கட்டாயமாக பாத்திரம் எடுத்துகிட்டு போவோம். எண்ணெய் வாங்க போகும்போதும் எண்ணெய்க்கான கண்டெய்னர் எடுத்துகிட்டு போவோம். க்ராசரிஸ், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் வாங்க போகும்போது கம்பல்சரி துணிப்பையோ அல்லது ஒயர் கூடையோ எடுத்துகிட்டு போவோம். எங்கே போனாலும், கல்யாணத்துக்கு போனாலும் சரி, அல்லது ஏதாவது லாங் டூர் போனால் கூட சரி, கம்பல்சரி கையில் வாட்டர் பாட்டில் இருக்கும். அதில் அங்கங்கே தண்ணியை பிடிச்சிட்டு அதுதான் பயன்படுத்துவோம். வாட்டர் பாட்டில் கடையில் வாங்குறதே கிடையாது. குப்பை தொட்டி மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் காலியாக தான் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 100 கிராம் குப்பை கலெக்ட் ஆனால் அது ஒரு பெரிய விஷயம். டூருக்கு போனால் கூட அங்கே எங்கெல்லாம் நமக்கு பாக்கு மட்டை கிடைக்கும், இல்லை எங்கே இந்த பிளேட் கொடுப்பாங்க அப்படின்னு தெரியாது. அதனால கம்பல்சரி இப்போ நாங்கள் 3 பேர் போகிறோன்னா 3 தட்டு 3 டம்ளர், இல்லை முடிஞ்சால் ஒரு கேம்புக்கு போகிறோம் இல்லை ஒரு மீட்டிங் போகிறோன்னா ஒரு 10 டம்ளர் 10 தட்டு நான் மற்றவங்களுக்கும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுவேன். ஒன் டைம் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக்கை குறைக்கிறதுக்கான முயற்சி இது.
திருப்பந்துருத்தி கிராம மாணவர்களுக்கு புதிய உலகத்தை காண்பித்த தஞ்சை வள்ளலார் சபை. தஞ்சாவூர் மாவட்டம் திருப்பந்துறை கிராமத்தில் மாணவர் மையமாக மாலை நேர பாடசாலை வள்ளலார் சபையால் நடத்தப்பட்டு வருகிறது. இம்மாணவர்களில் பெரும்பாலானோர் தமது கிராமத்தை தாண்டி வெளியில் சென்றதே இல்லை. அதனால் சென்னை அருள்ஜோதி குருகுலம் தஞ்சாவூர் வள்ளலார் சபை மாலை நேர பாடசாலை மாணவர்களை சென்னைக்கு சுற்றுலா அழைத்துச் சென்று வள்ளலார் இல்லம், விவேகானந்தர் இல்லம், மெரினா கடற்கரை, மெட்ரோ ரயில், வணிக வளாகம் மற்றும் கல்ப விருக்ஷா கலாம் பாசறை ஆகிய இடங்களை காணச் செய்து புதிய உற்சாகம், புதிய அனுபவத்தை அளிக்க முடிந்ததாகவும் குறிப்பாக கல்ப விருக்ஷா மாலை நேர பாடசாலை மாணவர்கள் பொறுப்பேற்று செயல்படுதலை கண்டு தாமும் தங்கள் மாலை நேர பாடசாலையில் அவ்வாறே நடப்போம் என்று மாணவர்கள் கூறியதாக திரு கௌதம் தெரிவித்தார். ஐந்தாண்டு முடிந்தது, அடுத்து என்ன? சேர்ந்து ஆலோசிப்போம் வாங்க. கோடங்கிபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் காவி பழனிசாமி மக்களுக்கு அழைப்பு. ஜனவரி 5, 2025உடன் கிராம ஊராட்சியின் பதவிக்காலம் நிறைவு பெறவிருக்கும் நிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் திரு காவி பழனிசாமி அவர்கள் ஊராட்சி மக்களை அழைத்து ஐந்தாண்டு நிறைவுற்றது, திரும்பி பார்ப்போம், மேலும் முன்னேற கலந்தாலோசிப்போம் என்று ஒரு நாள் சந்திப்பிற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் அதற்கான நாள் நேரம் விரைவில் அறிவிக்கப்படும். வரும் காலங்களில் அப்துல் கலாம் கனவு கண்ட வளர்ந்த கிராமத்தை உருவாக்குவதில் பங்கேற்க தயாராயிருக்கும் எவரும் இந்த ஒரு நாள் சந்திப்பில் கலந்து கொள்ள முடியும் என்று திரு காவி பழனிசாமி தெரிவித்தார். மாற்றுத்திறனாளிகளுக்காக தனி கிராம சபை நடத்தி வரும் மற்றுமொரு ஸ்டார் ஊராட்சி பிரதாபராமபுரம். கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளுக்கு சிறப்பு கிராம சபையை பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சி நடத்தி வருகிறது. கடந்த 4 ஆண்டுகளில் இதுவரை 189 மாற்றுத்திறனாளிகளை அடையாளம் கண்டு அவர்களுக்கு அடையாள அட்டை, மருத்துவ சான்று, உதவித்தொகை மற்றும் தொழிற்பயிற்சிகள் உள்ளிட்ட சேவைகளை பிரதாபராமபுரம் ஊராட்சி வழங்கி வருகிறது. இதற்காக திருமதி சாந்தி என்பவர் ஊராட்சியால் நியமிக்கப்பட்டு பணியில் உள்ளார். கடந்த 75 ஆண்டுகளில் மத்திய மாநில அரசுகள் அணுக முடியாத எளிய மக்களை உள்ளாட்சிகளால் மட்டுமே அணுக முடியும் என்பதை நமது ஊராட்சி சாத்தியப்படுத்தி இருக்கிறது. தொடர் முயற்சியால் ஊராட்சி மூலம் இன்று 4 மாற்றுத்திறனாளிகளுக்கு வாகனங்கள் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. கிராம மக்களுக்கு தொழில் வாய்ப்பு. கிராம ஊராட்சியில் கைத்தறி நெசவு இயந்திரம் மூலமாக மிதியடிகள் தயாரிப்பதற்கு பயிற்சிகள் அளிக்கப்பட்டதாகவும், மின்சாரம் இன்றி இயங்கும் இந்த கைத்தறி நெசவு எந்திரம் மூலமாக தினசரி 50 மிதியடிகள் வரை தயாரிக்க இயலும். குறைந்தபட்சம் 1000 ரூபாய் வரை தினசரி வருவாய் ஈட்ட இயலும். மேலும் ரூபாய் 7000 முதலீட்டில் இந்த தொழிலை தொடங்கும் பொழுது கைத்தறித்துறை மூலமாக தங்களது ஒவ்வொரு மாத மின்சார பயன்பாட்டில் 300 யூனிட் விலக்கு அளிக்கப்படும் என்பது கூடுதல் தகவல். மாற்றுத்திறனாளி நலத்துறை இயக்குனர் மற்றும் அனைத்து அலுவலர்களுக்கும் பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக ஊராட்சியின் தலைவர் திரு சிவராசு தெரிவித்திருக்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக திண்டுக்கல்லிலிருந்து லோகமணி.
நம்பிக்கை செய்திக்கு பாராட்டு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 2.5 வயது குழந்தையின் கண்கள் தானம் செய்தது பற்றிய செய்தி. மிகவும் நெகிழ்ச்சியான சம்பவம். பெற்றோர்களின் சமூக பொறுப்புக்கு தலை வணங்குகிறோம் என்று தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
ரத்தம் தேவை. சென்னையில் ஏ பாசிட்டிவ் ரத்தம் தேவை. அவசர அறுவை சிகிச்சைக்காக ஏ பாசிட்டிவ் ரத்தம் 5 யூனிட் தேவை. ராஜீவ்காந்தி மருத்துவமனை. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 9865221633.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.